Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ்.
மலையக வாய்மொழி இலக்கியமும் பண்பாட்டுக் கூறுகளும். எழுத்தாக்கம் வே. ராமர். வாசிப்பவர் மல்லியப்பு சந்தி திலகர். மனிதர் மொழியை பயன்படுத்திய காலம் தொடக்கம் அவன் பெற்ற அனுபவங்களை மற்றவருக்கு சொல்லத் தொடங்கியது முதல் வாய்மொழி இலக்கியம் வளரத் தொடங்கியது. இதனாலேயே வாய்மொழி இலக்கியம் மூத்த இலக்கிய வடிவமாக அமைந்தது. எழுத்து இலக்கியம் வளர்வதற்கு முன்னோடியாக வாய்மொழி இலக்கியம் இருந்தமையால் ஒவ்வொரு மொழியின் அடையாளமாகவும் பண்பாட்டுக் கூறுகளின் இருப்பிடமாகவும் இருப்பது வாய்மொழி இலக்கியமாகும். எனவேதான் ஓர் இனத்தின் அடிப்படை பண்பாட்டை புரிந்து கொள்ள வாய்மொழி இலக்கியங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. வாய்மொழி பாடல்கள் பற்றிய ஆய்வு இல்லாது எழுதப்பட்டிருக்கின்ற மக்களை பற்றிய ஆய்வு பூரணத்துவம் பெறாது அமைந்து விடுவதுண்டு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடல் நாட்டார் பண்பாட்டு மதிப்புரைகளுக்கு ஏற்ப ஒத்திருக்கிறது. எனவே நாட்டுப்பாடலின் பொதுத்தன்மை அதன் சிருஷ்டியில் இல்லை, பரவுதலில்தான் இருக்கிறது என்று ஃபோக் சாங் இன் இங்கிலீஷ் என்ற நூலின் ஆசிரியர் கூறுகிறார். அந்த வகையில் மலையக மக்கள் என்பவர் யார் என்று வினா எழுகிறது. பொதுவாக இலங்கையில் வடகிழக்கு போன்ற பிரதேசங்களில் தமிழர்கள் பண்டைய காலம் முதல் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே அவர்கள் இலங்கையின் பூர்வீக குடிகள். ஆனால் மலையக மக்கள் தென்னிந்தியாவிலிருந்து ஆங்கில ஆட்சியாளர்களால் குடிபெயர்த்து கொண்டு வந்து குடியேற்றப்பட்டவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டு மக்களோடு பிறப்பியல் ரீதியான கலாசார ரீதியான தொடர்பினை பேணி வந்த போதும் வாழ்வியல் முறையில் அவர்களை விட வேறுபட்டவர்கள். இந்த இருநூறு ஆண்டுகள் அவர்களை அவ்வாறு வேறுபடுத்தி வைத்திருக்கிறது. இவர்கள் இலங்கை தமிழர்களில் இருந்தும் வேறுபட்டவர்கள். இவர்களுக்கான வாழ்வியல் தளம் மொழி, வழிபாடு, கலை, கலாசாரம் என்பவற்றின் அடிப்படையில் தமிழ் பேசும் மக்களில் இருந்து இவர்கள் தனித்துவமானவர்கள். தமிழர்களுக்கான தனித்துவமான கலை கலாசார பாரம்பரியங்கள் இருக்கின்றன, தனித்துவமான அடையாளங்கள் இருக்கின்றன. இது வாழ்வியலோடு பின்னி பிணைந்த ஒன்றாக காணப்படுகிறது. இது நகரம், கிராமம் என்பவற்றுக்கு இடையில் பாரிய வேறுபாடுகளையும் கொண்டது. கிராமிய வாழ்க்கையோடும் சம்பந்தமில்லாத இன்னொரு வாழ்வியல் தளத்தை, புதிய பண்பாட்டை உருவாக்கி கொண்டபடியால் இம்மக்களின் வாழ்வியல், மொழி, கலை, பண்பாடு என்பன தமிழர்களிடத்திலிருந்து தனித்துவம் பெறுவதை மலையக வாய்மொழி பாடல்கள் எடுத்து காட்டுகின்றன. ஏனைய சமுதாயத்தில் வாய்மொழி பாடல்கள் இருந்தும் மலையக வாய்மொழி பாடல்கள் தனித்துவமுடையதாக காணப்படுகின்றன. இவர்கள் ஆங்கிலேய ஆட்சியாளர்களால் தமிழ்நாட்டில் இருந்து கிராம மக்களை மண்ணோடு பிடுங்கி வந்து இலங்கையில் மலைமேடுகளில் மீள்நடுகை செய்யப்பட்டவர்கள். இந்த வாழ்வியல் சூழல் இவர்களுக்கு புதுமையானது, இருள் சூழ்ந்ததாக இருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் பிறந்த பாடல்கள்தான் மலையக வாய்மொழி பாடல்கள். இவை பல்வேறு வகைப்பட்டன. உழைப்பு, உழைப்புதான் எம்மக்களின் உயிர் நாடி. எனவே இம்மக்களின் வாழ்வில் உழைப்போடு தொடர்புடைய பாடல்கள் மிக அதிகமாக காணப்பட்டன.
அந்த உழைப்பு ஏற்படுத்திய சுமைகள், மனக்குமுறல்கள், சோகம், அடக்குமுறை, அதனோடு சேர்ந்த வாழ்வியல் போராட்டங்கள் இப்பாடல்களின் மூலநாதமாக விளங்கின. இவற்றோடு இணைந்த வழிபாட்டு முறைகள், சடங்கு, திருமணம், குழந்தை பிறப்பு, தாலாட்டு, ஒப்பாரி, கும்மி, கோலாட்டம், கதைப்பாடல்கள் என்பன மிகவும் முக்கியத்துவம் உடையதாக காணப்பட்டன. புதுமையானவையாகவும் இருந்தன. இதை பற்றிய பேராசிரியர் க. கைலாசபதி அவர்களின் கருத்து கவனத்தில் கொள்ளத்தக்கது. மலையக வாய்மொழி பாடல்கள் அந்த மக்கள் கூட்டத்தின் வரலாற்று சான்றுகளாக மட்டுமின்றி அவர்களின் கனவுகளின் லட்சிய குரலாகவும் விளங்கின என்றார். இன்னொரு அறிவியல் அறிஞர் வாய்மொழி பாடல்கள் அடிமைகள் வெளி உலகத்திற்கு சொல்ல துடிக்கின்ற தகவல்களை கொண்டவைகள் என்கின்றார். இக்கூற்றுகளிலிருந்து வாய்மொழி பாடல்கள் அவை பேசும் வாழ்வியல் கூறுகளை பற்றி பார்த்தால் இம்மக்கள் நிரந்தரமாக்கப்பட்ட கூலித் தொழிலாளர்கள். இதிலிருந்து முற்றிலுமாக விடுபட முடியாமல் இருநூறு ஆண்டுகள் இக்கூலித் தொழிலில் நிலைத்திருக்கிறார்கள். இந்த இருண்ட வாழ்வியல் சூழல் இம்மக்களில் உள்ள குமுறல்களை அடக்கி வைக்க முடியவில்லை. தொழிலாளர் வர்க்கத்துக்குரிய குணாம்சங்களை அது வெளிப்படுத்தவும் தவறவில்லை. இங்கு நிலையான அடக்குமுறையும் அதிகார கட்டுப்பாடும் இருந்தமையால் இவர்களின் கதறல் குரலாக இவை அமைந்து விடுவதும் உண்டு. இதை பற்றி ஆய்வறிஞர் சாரநாடன் பின்வருமாறு கூறுவார். வெளி வெளி உலகத்துக்கு இதுவரை அறிமுகப்படுத்தப்படாத அவர்களின் ஆசைகளையும் கனவுகளையும் இந்த பாடல்கள் உள்ளடக்கியிருக்கின்றன. அந்த வகையில் இப்பாடல்கள் தாய் மண்ணை பிரிந்து சோகம் நிறைந்த மனநிலையோடு கப்பலில் ஏறி இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் பல்வேறு சூழ்நிலையில் அடக்கப்பட்டிருந்தாலும் தான் பிறந்த மண்ணை நெஞ்சோடு நினைத்து உள்ளம் குமுறுவதை இப்பாடல் பின்வருமாறு பதிவு செய்கிறது. அடியளந்து வீடு கட்டும் நம்ம ஆண்டமனை அங்கிருக்க பஞ்சம், பிழைப்பதற்கு பாற்கடலை தாண்டி வந்தோம், கடல் கடந்து கடல் தாண்டி இங்கு வந்தோம், காலம் செழிக்க நாம காணி போய் சேரலையே. இந்த பாடல் தாய் மண்ணை விட்டு வந்த போது அவர்களின் உள்ளத்தில் இருந்த சோகங்கள் இன்னும் மனதில் ஒட்டி கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்கிறது. வாடை அடிக்குதடி, வடகாத்து வீசுதடி, சென்னல் மணக்குதடி, சேர்ந்து வந்த கப்பலிலே. இங்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் பெரும்பாலும் நிலமிருந்தும் வசதிகளற்ற கூலி விவசாயிகள். ஆனாலும் தன் தாயின் மீது இவர்கள் கொண்டிருந்த நேசம் அந்நியர்களாக பார்க்கப்பட்டும் தீண்டத்தகாத ஓரங்கட்டப்பட்டும் மண் மீது கொண்ட நேசத்தை பாசத்தை அவர்களால் மறக்க முடியாத மனநிலைமையை இந்த பாடல்கள் எடுத்து காட்டி விடுகின்றன. இவ்வாறு கப்பலிலிருந்து இறங்கி கால்நடையாக கொண்டு செல்லப்பட்ட போது அவர்களின் வேதனை உருவாக்கிய பாடல்கள் இப்பாடல்கள் மலையக மக்கள் மத்தியில் இன்னும் நிலைத்திருக்கின்றன. அட்டப்பெருங்கடியும் அருக வழிநடையும் கட்டையிடறுவதும் காணலாம் கண்டியிலே. கண்டியானது இலங்கையின் மத்தியில் இருக்கின்ற பாரம்பரிய பண்பாட்டை கொண்ட ஒரு நகரம். இறுதி காலம் வரை தமிழ் நாயக்கர்களால் ஆளப்பட்ட தனி ராஜ்யம். ஆங்கிலேயருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்த ராஜ்யம்.
மலைகளால் சூழப்பட்ட நகரம். இந்த மலை சூழ்ந்த பிரதேசங்களில் இம்மக்கள் அதிகமாக குடியமர்த்தப்பட்டதால் இலங்கையில் இந்திய தமிழரை கண்டியின் பெயரைச் சொல்லி அழைக்கும் வழக்கம் இருந்தது. இதனால் மலையக வாய்மொழி பாடல்களில் கண்டி தொடர்பாக அதிகமான பாடல்கள் உருவாகின. கண்டி கண்டி எங்காதீங்க, கண்ட பேச்சு பேசாதீங்க, கண்டியில பட்ட பாட்டை கண்டவங்க சொல்லுவாங்க. மலைநாடு நோக்கி வந்த மக்கள் தொழில் நிமித்தம் ஒவ்வொரு வெள்ளைக்கார துரைமார்களுக்கும் தேவைக்கேற்ப நாட்போல் பகிர்ந்தளிக்கப்பட்டார்கள். அவர்கள் வாழத் தொடங்கிய போது தோட்டங்கள் எனப்பட்டது. இதனால் இவன் தோட்டக்காட்டான் என்றும் அழைக்கப்பட்டான். அந்த தோட்டங்கள் சுமார் தொள்ளாயிரத்து அறுபதுக்கு மேல் கண்டி பிரதேசத்தில் இருந்ததாக அறிய முடிகின்றது. இந்த தோட்டங்களை மையப்படுத்திய உருவாக்கிய பாடல்களை தொழில் பாடல்கள் என்றே அழைக்கின்றோம். இங்கு அவர்களின் சூழல் அவர்களுக்காக உருவாக்கி தந்த பாடல்கள் அம்மக்களின் சொந்த அனுபவத்தில் பட்டு தெரித்த பாடல்களாகும். தேயிலை கொழுந்தெடுக்க காலை ஏழு முப்பது மணிக்கு எல்லாம் கடும் குளிரினாலும் கொட்டும் மழையாகவும் இருந்தாலும் வேலைக்கு செல்ல வேண்டும். கொழுந்து கூடை நிறைய வேண்டும். கொழுந்தை பறிப்பதற்கு முன்பதாக அவர்கள் இலை வழிபாட்டோடு அந்த வேலையை தொடங்குவார்கள். அந்த பாடல் பின்வருமாறு இருக்கும். பொலி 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 தாயே, பொலி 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 தாயே என்று முதல் பிடியெடுத்து மற்றவர்களின் வாய்கள் எல்லாம் மூடச் செய்து கூடையில் இடுகின்ற மரபு இந்த தொழில் மீது அவர்கள் கொண்டிருக்கும் பற்றினை காட்டுகிறது. ஆரம்பத்தில் கோப்பி தொழிலோடு ஆரம்பமான தொழிற்பாடல்கள் முக்கியம் பெறுகின்றன. கோப்பி காலத்தில் அவர்களது மன உணர்வுகளை இந்த பாடல்கள் இவ்வாறு பாடுகிறது. கூனி அடிச்ச மலை, கோப்பி கண்ணு போட்ட மலை, அண்ணனை தோத்த மலை, அந்தா தெரியுதடி. இந்த பாடல் மலையக மக்கள் தம் மண் மீது பற்றும் பாசமும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டிவிடுகிறது. ஊரை இழந்து உறவுகளை இழந்து பிழைக்க வந்த இடத்தில் மண்ணுக்காக அண்ணனை தொலைத்தவர்கள் என்பது அந்த மனவலியை துல்லியமாக பதிவு செய்து விடுகிறது. இவ்வாறு கோப்பி காலத்தில் பல்வேறு பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. கோண கோண மலை ஏறி கோப்பி பழம் பறிக்கையிலே ஒரு பழம் தவறிச்சின்னு உதச்சான ஐயா சின்னதுரை என்ற பாடல் கோப்பி கால மன உணர்வுகளை தந்துவிடுகிறது. இந்த உழைப்புச் சுரண்டலும் அதிகார அடக்குமுறைக்குள்ளும் தாம் பட்ட வேதனையை சொல்ல துடித்த கருத்துக்களை பதிவு செய்து விடுகிறார்கள். இப்படித்தான் இவர்களுடைய தொழிற்பாடல்கள் ஏனைய நாட்டுப்புற பாடல் வடிவங்களிலிருந்து புதிய வடிவத்தை பெறத் தொடங்கின. கோப்பி காலம் நிறைவடைய தேயிலை காலம் வருகின்ற போது ஸ்டோரும் கட்டியாச்சு, இன்ஜினியரும் பூட்டியாச்சு, இளவட்டம் பெண்ணுங்களா இல பொறுக்க வந்துடுங்க, கவ்வாத்து காரப்பையா கத்தி வெட்டும் பாத்திமன்னா, கத்தி என்ன மின்னுறது உங்க கவ்வாத்தென்ன பிந்துறது, வெட்டுனாலும் வெட்டு வேண்டி மேசை வெட்டு வெட்டு வேண்டி, உன்மேல கண்ணு இருந்தா ஒன்று ரெண்டா வெட்டு வேண்டி, முந்நூறு ஆளுக்குள்ள முள்ளு குத்து என் சாமி, முள்ளு ரெண்டும் கண்ணுக்குள்ள உங்கள் மொழியை ரெண்டும் என் மேலே போன்ற பாடல்கள் தொழிலோடு சேர்ந்த உணர்வுகளையும் அவர்களுக்கிடையே நடைபெறுகின்ற இணக்கமான வாழ்வியல் கூறுகளையும் எடுத்து காட்டுகின்றன.
ஓடி ஓடி நிறபிடிச்சு ஒரு கூட கொழுந்தெடுத்து பாவி கணக்கு புள்ள பத்து ராத்த சொல்லுறானே, எண்ணி எண்ணி குழி வெட்டி இடுப்புடிச்சு நிற்கையில் வெட்டு வெட்டு என்கிறானே வேலையத்த கங்காணி, ஆத்தோரம் கொந்தரப்பு அது நடுவே வல்லார வல்லார வெட்டியல்லோ வல்லமை குறைஞ்சதையா போன்றன தொழிற்பாடல்களாகும். இப்பாடல்களில் அவர்களது உள்ளத்து உணர்வுகள், அடக்குமுறைகள், அதிகாரத்துக்கு எதிரான குரல் என்பன காத்திரமாகவே பதியப்பட்டிருக்கின்றன. தொழிலாளி வர்க்கம் எத்தனை அடக்குமுறைகள் இருந்தாலும் அதற்குரிய போராட்ட குணாம்சங்களை அவர்கள் ஏதாவது ஒரு வழியில் வெளிப்படுத்தி விடுவார்கள். அந்த போராட்ட குணாம்சம் கொண்ட எதிர்ப்பு உணர்வுகளையும் இந்த நாட்டார் பாடல்களில் பதிவு செய்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தம் மன உணர்வுகளையும் ஆற்றாமையும் உள்ளபடியே வெளிக்காட்டி விடுகிறார்கள். அதனால் இப்பாடல்கள் பற்றி பேராசிரியர் ஸ்டாலின் பிரவுன் பின்வருமாறு கூறுகிறார். இந்த வாய்மொழி பாடல்கள் நீர்ச்சுனைகள் போன்றவைகள். ஐயமும் ஆயாசமும் ஏற்படுகின்ற போது இம்மக்கள் இவைகளில் மூழ்கி புத்துணர்வு பெறுகின்றனர். இவை சமுதாய உணர்வுகளை கைகாட்டி சின்னங்களாக காட்டக்கூடியவை. தொழிற்பாடல்களை ஆராய்ந்த டாக்டர் சு சண்முகசுந்தரம் தொழிற்பாடல்களில் தொழிலுக்கு அடுத்த நிலையில் காதல் இடம்பெறுவதுண்டு. காதல் உணர்வுகள் அவர்களது களைப்பை எளிதில் போக்கிவிடுகின்றன. அத்தோடு மனதில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் எழுப்பிவிடுகின்றன என்றார். அஞ்சு மணியாச்சு, ஐயா வர நேரமாச்சு, கொஞ்சி விளையாடாதீங்க கொழுகார கங்காணி, கொந்தரப்புக்கார குட்டி, கொழுந்தெடுக்கும் சின்ன குட்டி, குந்தரப்பு கண்டவுடன் கொழுந்தெடுக்க கூடலையே. இவ்வாறு மனதுக்குள் அடைத்து கிடக்கும் காதல் உணர்வுகளை தனது தொழிற்பாடல்களோடு இணைத்து பாடுகின்ற போது அவர்களின் உடல் களைப்பை மறந்து உள்ளம் குதூகலிப்பதாக அமைந்து விடுகிறது. அதேபோல் இவை வேதனைகளுக்கு வடிகாலாயும் அமைந்து விடுகிறது. இந்த தொழிற்பாடல்களில் இன்னும் ஒரு அம்சம் யாதெனில் கொடுமைகளுக்கு எதிராக போராட்டம் செய்யும் குணப்பண்புகளாகும். நேரடியாக எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத போது தனது கோபத்தையும் ஆத்திரத்தையும் பாடல் வடிவங்களில் வெளியிட்டு விடுகின்றனர். அந்தனா தோட்டமென்று ஆசையத்தான் நான் வந்தேன், உரம் மூட்டை தூக்கச் சொல்லி உதைச்சாரே கண்டாக்கையா, கல்லாறு தோட்டத்தில் கண்ட கையர் பொல்லாதவன், ரப்பர் மரமானேன் நாலு பக்கம் வாதுமானேன், வரிக்கு விறகுமானேன், இங்கிலீஷுக்காரனுக்கு ஏறி போக காருமானேன் போன்ற பாடல்கள் துரைமார்களின் தந்திரங்களையும் கங்காணி கண்டக்கையா ஆகியோரின் அதிகாரத்தையும் எதிர்த்து நிற்பதாக அமைந்து விடுகின்றன. அதேபோல இந்த மக்களோடு நேரடியாக தொடர்புபடுகின்ற கங்காணிமார்களின் முக்கியத்துவத்தை விளக்கும் பாடல்கள் தொழில் பாடல்களில் மிக அதிகமாக இடம்பெற்று விடுகின்றன. இவர்கள் மக்களின் பால் உழைப்போடு உடலையும் சுரண்டி வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த பாட்டு மிக முக்கியத்துவம் உடையதாக கருதப்படுகிறது. மானு வேட்டையும் ஆடிக்கொண்டு மயிலு வேட்டையும் ஆடிக்கொண்டு கொக்கு வேட்டையாடிக்கொண்டு குமரி வேட்டையாடுவாராம். இவைகளெல்லாம் மக்கள் இந்த வாழ்வியல் முறையோடு பட்ட துன்பங்கள், துயரங்கள், அடக்குமுறைகள் இவைக்குள்ளேயே தங்கள் வாழ்வியலை தேடிக்கொண்டவர்கள். அந்த வாழ்வியல் பின்புலத்தில்தான் மலையக மக்களின் இருப்பியலும் பண்பாட்டு கூறுகளும் தங்கியிருக்கின்றன.
தங்களுக்கான ஒரு தொழில் நிலத்தை, தொழில் வளத்தை உருவாக்கி கொண்டதன் பின்னர் அந்த மண்ணிலே அவர்கள் தங்களுக்கான வாழ்வியலை அமைத்து கொண்டார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இம்மக்கள் நகரத்திலிருந்து வேறுபட்டவர்கள், கிராமத்திலிருந்தும் வேறுபட்டவர்கள். கடந்த இருநூறு வருடங்களில் புதிய வாழ்வியல் தளத்தை உருவாக்கி அதற்குள்ளாகவே மூழ்கி முத்தெடுத்தவர்கள் என்பதை இந்த தொழிற்பாடல்கள் எமக்கு நன்றாக எடுத்து காட்டி நிற்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு கங்காணி முறையை ஒழிப்பதற்கான சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அடுத்து பெரியங்கங்காணி முறை ஒழிக்கப்பட்டது. இவர்கள் மக்களின் வாழ்க்கைக்கு பல தொழில்கள் நன்மைகள் செய்திருக்கின்றார்கள். தோட்டங்கள் தோறும் கோவில்களை கட்டினார்கள். மக்கள் மனதுக்கு பிடித்த திருவிழா, பொங்கல் போன்ற விழாக்களை நடத்தினார்கள். இந்தியாவிலிருந்து கலைஞர்களை அழைத்து வந்து கலை நிகழ்ச்சிகளை அறிமுகம் செய்தார்கள். நாடகங்கள் நடத்தினார்கள். திராவிட இயக்க சிந்தனை, பெரியார் இயக்க சிந்தனை போன்றவற்றை பாரதியினுடைய புரட்சிகரமான பாடல்களையும் மக்களிடத்தில் கொண்டு சேர்த்தார்கள். எனவே இவர்கள் ஒரு வழியில் தங்களுக்குரிய பணியை செய்த அதே வேளை இந்திய மரபோடு சாதி முறையை பேணிக் கொள்வதிலும் கவனமாக இருந்தார்கள். இவர்களே பிற்காலத்தில் நகர முதலாளிகளாக வளர்ந்து இந்த சமுதாய இருப்புக்கு பங்களிப்பு செய்தார்கள். ஆனால் தங்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு விடயத்துக்கு முட்டுக்கட்டையாக அவர்கள் இருந்ததில்லை. இந்தியாவின் நிலமானி அமைப்பில் பழக்கப்பட்ட இவர்கள் அடிமைகளை வைத்து வேலை செய்வதிலே நன்கு பழக்கப்பட்டிருந்தார்கள் என்ற வகையில் இங்கு அழைத்து வரப்பட்ட மக்கள் எவ்வித வாழ்வியல் தளங்களையும் தமக்காக இந்திய மண்ணில் கொண்டிருக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டு இவர்களை எல்லா வகையிலும் அடக்கக்கூடிய அதிகாரத்தையும் அதிகார துணையையும் தம் வசம் வைத்திருக்கும் இவர்களுக்கு சாதகமாகவே இருந்தது. அடுத்ததாக மக்களின் வாழ்வின் கூறுகளில் ஒன்று திருமணம். திருமணம் ஒரு மனிதருக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சிறப்புமிக்க சம்பவம். அந்த காலத்தில் மலையக தோட்டப்புறங்களில் கல்யாண மண்டபங்களும் ஆலயங்களும் இருப்பதில்லை. இதனால் வீட்டுக்கு முன்னால் பச்சல் பந்தலிட்டு வீட்டின் முன்னால் வைத்து தமக்குரிய சடங்கு ஆச்சார சாதி முறைகளோடு திருமணத்தை செய்து கொள்வார்கள். திருமணத்தில் தனது உறவினர்கள் மட்டும் கல்யாண விருந்து நடைபெறும் இருந்தபடியால் எல்லோரும் ஒரு வீட்டுக்குள் சாப்பிட மாட்டார். தோட்டம் தோறும் பாக்கு வைத்து திருமணத்துக்கு அழைத்திருந்தால் மாலை வேளையில் மொய் பிடிக்கும் வழக்கம் உண்டு. அப்போது பெரிய மேசை ஒன்றின் மீது ஜாம் பூசப்பட்ட பான் அல்லது வாழைப்பழத்தோடு வைத்திருப்பார்கள். அவர்கள் யார் மொய் போடுகிறார்களோ அவர்கள் பெயரை மூன்று முறை சொல்லி எவ்வளவு மொய் போடப்பட்டது என்பதையும் சொல்ல, அதைத் தொடர்ந்து தலைவர்மார் கொப்பியில் எழுதி கொள்வார்கள். அதன் பின்னர் அவருக்கு பழம் வெற்றிலை பாக்கு வைத்து கொடுப்பார்கள். அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு தங்களுடைய வீட்டுக்கு சென்று விடுவார்கள். இந்த முறை தற்போது முற்றிலுமாக மாறியுள்ளது. அதன் பின்னர் அந்த திருமண வீட்டில் நலங்கு பாடல் நடைபெறும்.
இங்கு நலங்கு பாடல் என்பது திருமணம் முடிந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணையும் நிற்க வைத்து அவர்களுக்கு உறவு முறை உள்ளவர்கள் ஒவ்வொருவராக அவர்கள் பாராட்டியும் அவர்கள் நையாண்டி செய்தும் கேலி செய்தும் பாடல்களை பாடுவார்கள். சில சந்தர்ப்பங்களில் பெண் பிள்ளை அழக்கூடிய அளவுக்கு அந்த நையாண்டி நக்கலும் மேலோங்கி காணப்படும். வெற்றிலையை பித்து அவர்கள் மீது பாட்டு பாடுவார்கள். கல்யாணம் கல்யாணம் என்னைக்கோ கல்யாணம் என்று சொல்லி கடலேறி பாக்கு வச்சோம் மடியிலே சொல்லி சீமை என்னும் பாக்கு வச்சோம் வண்ண மடியும் சொல்லி வரிசை எங்கும் பாக்கு வச்சோம் தெற்கத்தி மாமனுக்கு தென்னிலையில் பாக்கு வச்சான் வடக்கத்தி மாமனுக்கு வாழலையில் பாக்கு வச்சோம் உள்ளூர் மாமனுக்கு ஒசத்தலையில் பாக்கு வச்சோம். கல்யாணம் கல்யாணம் மங்களம் மங்களம் மன மங்களம் மங்களம் சுபமங்களம் ஹரிச்சந்திர ராமருக்கு சுபமங்கலம் அழகுள்ள சீதைக்கு சுபமங்கலம் அழகுள்ள ராமனோடு அன்புடன் நீ வாழ வேண்டும் ஆசையுடன் மன்னனோடு சுபமங்கலம் அன்புடன் நீ வாழ வேண்டும் ஜெயமங்கலம் கை கொடுத்த கணவனோடு ஜெயமங்கலம் நீ கண்ணா கண்மணியே வாழ வேண்டும் ஜெயமங்கலம் புட்டியிட்ட புண்ணியரே மணமங்கலம் நீ புகழுடன் பாட வேண்டும் ஜெயமங்கலம். இவ்வாறு பாடி மகிழ்ந்தார்கள். தமிழர் வாழ்வியலில் மிக முக்கிய பண்பாட்டு கூறாக அமைந்தன தாலாட்டு பாடல்களாகும். தாலாட்டு பாடல்கள் குழந்தைகளை மகிழ்வோடு பாசத்தோடு அணைத்து உறங்க வைப்பதற்கான பாடப்படுகின்ற பாட்டு. தாலாட்டு என்பதற்கு நாவை அசைத்து பாடப்படுகின்ற பாட்டு என்று பொருள் கூறுவர். ஆனால் தமிழருடைய நாட்டார் இலக்கியத்தில் தாலாட்டு பாடலுக்கும் மலையக மக்களுடைய தாலாட்டு பாடலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கின்றது. இம்மக்களுக்குரிய புதிய வாழ்வியல் கூறுகள் அந்த பாடலுக்குள் அவர்கள் புனைந்து கூறியிருப்பது மிகுந்த கவனத்திற்குரியதாகும். ஆறாரோ ஆரிரரோ யாரடித்து நீ அழுதாய் கண்ணே கண்ணுறங்கு கண்மணியே நீயுறங்கு மாலை தந்தா விடுமுன்னே செல்லமே மலர் கொடுத்த உதிருமுன்னே நீ பூதந்தா வாடும் முன்னு பிள்ளையார் தந்தார் தாலாட்ட காணிக்க கொண்டு செல்லமே கண்டி கதிர்காமம் போனோம் ஐயா வழி வழியா நடந்து செல்லமே வரத்துக்கு போனோம் ஐயா சீரான சீமை வெட்டி சீரழிய காடு வந்தோம் கூட தலைமேல குடிவாழ்க்கை கானகத்தில் காடு மலைகளிலே கரடிபுலி யானை சிங்கம் கூடி வாழும் இந்த கோடும் வனத்தை நித்திரை போ யாரோட ஆறு மணி இங்கே வார நாள் வேலை செஞ்சு முழுகாடு மலை நான் அலைஞ்சு ஏழாம் நாள் லீவெடுத்தேன் ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ ஆறடித்து நீ எழுதாய் அடித்தாரை சொல்லி அழு. உன்னையே குளிப்பாட்டிய பின் ஒழுங்கா தலை துவட்டினான் இட்டேண்டா தொட்டிலிலே இனி நீயும் கண்ணுறங்கு ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிராரோ ஆறடித்து நீ அழுதாய் அழுதாரை சொல்லியழு. மாடாய் நாம் உழைச்சாலும் ஒத்த சதமும் மிஞ்சுங்களே நாம் ஓடா தேஞ்சமடா உள்ளே சொத்தே நீதாண்டா.
என்பன போன்ற தாலாட்டு பாடல்களால் குழந்தையிடம் தனது கஷ்டங்களை கூறி புலம்பிய போதும் அவர்களின் மொழியாற்றலும் அதில் வெளிப்படுத்தும் திறனும் மிகவும் சிறப்பாக வாய்ந்தன அமைந்தன. இங்கே ஆண் பிள்ளைகளை ஒரு மாதிரியாகவும் பெண் பிள்ளைகளை இன்னொரு மாதிரியாகவும் தாலாட்டுவதை நாங்கள் இந்த பாடல்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. மலையக மக்கள் பொது பார்வையில் சைவ மக்கள் என்று பெருமைப்பட்டு கொண்டாலும் அவர்களின் வாழ்வியலோடு நெருக்கமான வழிபாட்டு முறைகள் மலையகத்தில் அதிகமாக உருவாகின. பிரதானமாக கவ்வாத்து சாமி, கம்பிமுனி, எல்லைமுனி, ஏலக்கன்னி, மகாமுனி போன்ற சிறுதெய்வ வழிபாடுகள் மிகவும் முக்கியத்துவமுடையன மாறின. இங்கு இவர்கள் வழிபாடு செய்கின்ற போது அந்த வழிபாட்டிலே அந்த இறைவன் வந்து தன் மீது தலையிலே இருந்து ஏனையோருக்கு குறி சொல்லி நன்மை செய்வதாக இவர்கள் பாடுவார்கள். இவ்வாறு இந்த இறைவனை தாம் நம்பும் கடவுளை அழைத்து பாடப்படும் பாடல்கள் கோடாங்கி பாடல்கள் எனப்படும். சில சந்தர்ப்பங்களில் தோட்டங்கள் தோறும் மாரியம்மன் திருவிழா நடைபெறுகின்ற போது ஆற்றங்கரையிலே போய் மாரியம்மாவை அழைத்து வருவதாக கரகம் பாலித்த பின் போது பாடப்படுகின்ற கோடாங்கி பாடல்கள் இன்னொரு விதமானவை. அக்காலத்தில் அவர் இவர்கள் பாடுகின்ற பாடல்கள் காளமேக புலவரின் கவியாற்றலை விட உயர்வானதாக காணப்படுவதும் உண்டு. அந்த அளவுக்கு அப்பாடல்கள் உணர்த்தும் வாழ்வியல் கூறுகள் தனித்துவமானவை. உடம்புக்கு நோய் வந்தாலும் மருத்துவரிடம் செல்வதற்கு முன்பதாக பூசாரியை பார்த்து அல்லது அவர்களது வீட்டுக்கு அழைத்து முத்துக்கள் போட்டு பார்த்து நல்லது கெட்டத்தை பார்த்து கொள்வார்கள். அவர்கள் தரும் நம்பிக்கை மருந்து அநேக நோய்களை குணமாக்கி விடுவதுண்டு. எனவே மக்களின் வாழ்வியலை ஆராய்ந்து பார்த்தால் இவர்களின் தனித்துவமான வாழ்வியல் முறையை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தாய் மகமாயி குறை தீர்க்கும் என் தாயி கும் கும்பி காயுதிங்கே உன் குழந்தை குரல் கேட்கலையா, கும்பிட்டு அழைத்திருப்பேன் என் குறை தீர்க்க வாருமம்மா. இவற்றோடு மலையகத்தின் ஒப்பாரி பாடல்கள் மிக பிரபல்யமானவை. ஒப்பாரி பாடல்களை ஆராய்ந்தவர்கள் அதன் அடிநிலை மக்களிலிருந்து மிகவும் செல்வாக்கு பெற்று வந்ததாக கூறுவர். ஒப்புக்கு அழுதல் என்ற பொருளில் இதற்கு விளக்கம் கொடுத்தார்கள். அப்படி கொடுக்கப்பட்டாலும் இது வாழ்க்கையில் ஒரு கூறாக இன்னும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குலக்குறி மரபியல் ஆய்வு முறைகள் இதை ஒப்பிட்டு ஆராய்ந்தாலும் உழைக்கும் வர்க்கத்தின் உண்மையான வரலாற்று பின்னணியை, அவர்களுடைய துன்பத்தை, மனத்துயரத்தை நன்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் மரணம் என்பது எல்லோருக்கும் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் அது எப்போது நடக்கும் என்று தீர்மானிக்கப்படுவதில்லை. எதிர்பாராத வேளையில் ஒருவர் இறப்பு பாரிய துன்பத்தையும் மேலே தந்து விடுகிறது. ஆனால் மலையக மக்களின் வாழ்வில் இது வேறு விதமாக அமைந்து விடுகிறது. தாய்நாட்டை பிரிந்த சோகம், உறவினர்கள் பிரிந்த துயரம், அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் தன்னை கட்டி போட்டிருந்த சூழலில் மனதுக்கு ஆறுதலாகவும் துயரத்தை தழுவிக்கொள்வதற்கான ஒரு வடிகாலாகவும் அழுகை அமைந்து விடுவதனால் மலையக ஒப்பாரி பாடல்கள் தங்கள் மனத்துயரத்தை வெளிப்படுத்தும் பாடல்களாக அமைந்து விடுவதுண்டு. இதனால் தான் இது வாழ்வியலில் ஒரு கூறாக அமைந்து விடுகிறது. இந்த ஒப்பாரி பாடல்களும் ஆளுக்காள் பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட்ட தன்மை கொண்டு அமைந்து விடுகிறது. கணவன் இறந்த போது பாடுவதும், மனைவி இறந்ததன் பின் பாடுவதும், பிள்ளைகளுக்காக பாடுவதும், மூத்தோருக்காக பாடுவதும் இங்கு முக்கியத்துவமானவை. எனவே மலையக வாய்மொழி இலக்கியங்களில் ஒப்பாரி பாடல்கள் தனித்துவமான ஒரு வாழ்வியல் கூறினை பதிவு செய்து வருகின்றன. மடியில் கிளி வளர்த்து மலையோரம் மேய விட்ட மலையோரம் மேஞ்ச கிளி மடி வந்து சேரலையே, மடியிலே கிளி வளர்த்து மதியோர ஓரம் விட்டு வச்ச மதிலோரம் விட்ட கிளி மாயமாய் மறைந்ததடா என்று பிள்ளையை தொலைத்த தாய் பாடுவது மனத்துயரை வெளிப்படுத்தி நிற்கிறது. மலை மேலே நின்றுக்கிட்டு மனக்குறையைச் சொன்னாலே மலையும் உருகாதோ மனமுருகி சாயாதோ, புத்து மேலே நின்று பொண்ணு கோரச் சொன்னாலே பொண்ணு மனம் உருகாதோ பூமரமும் சாயாதோ போன்ற ஒப்பாரி பாடல்கள் ஆயிரக்கணக்காக குவிந்து கிடக்கின்றன. இவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாகவும் ஒவ்வொரு எண்ணங்களின் வெளிப்பாடாகவும் அமைந்து கிடக்கின்றன. இவற்றை தனித்தொகுப்பாக வெளியிடக்கூடிய அளவுக்கு மிகவும் உணர்வுமிக்க கவிதைகளாக விரும்பி மயக்கத்தக்க இலக்கியமாக இவை பாமர மக்களின் வாய்களிலே இன்னும் புதைந்து கிடக்கின்றன. மலையக வாய்மொழி இலக்கியங்களில் இன்னொரு பண்பாட்டு கூறாக அமைந்துள்ளது கும்மி பாடல்கள். இவை தமிழக மண்ணிலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இந்திய மண்ணின் மரபோடு கும்மி பாடல் வடிவங்களை பல்வேறு கவிஞர்கள் பயன்படுத்தியிருந்தாலும் மலையக மக்கள் எவ்வாறு இவற்றை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஆய்வுக்குரிய விடயமாகிறது. தன்னுடைய வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ற வகையில் அவை தமக்காக அமைத்து கொண்டமை முக்கியமாகிறது. திண்ணைய திண்ணைய கூட்டுங்கடி, தேர்வு திண்ணைய கூட்டுங்கடி, நம்ம கங்காணி சாஞ்சிருக்கிற சருகை திண்ணைய கூட்டுங்கடி, பாகை படர்ந்த பாருங்கடி, அது பக்தி படர்ந்ததை பாருங்கடி, பாகை விதை போல நம்மைய கங்காணி பல்லு வரிசைய பாருங்கடி போன்ற கும்மி பாடல்கள் மலையக பெண்கள் தோட்ட திருவிழா காலங்களில் குழுமி இருந்து கும்மி அடிப்பார்கள். அப்போது அந்த ஊர் கங்காணி, கணக்கப்பிள்ளை போன்றவர்களை மரியாதை நிமித்தம் அழைத்து வருகின்ற போது அவர்கள் அவர்களுக்காக பாடுகின்ற பாடல் மரபுகளும் உண்டு. கோயிலிலே வீற்றிருக்கின்ற அம்மனை பற்றி கும்மி அடித்து பாடல் பாடுகின்ற மரபும் இன்று வரை காணப்படுகிறது. மலையகத்தில் கோலாட்ட பாடல்கள் தற்போது அரிதாக காணப்படுகின்றன அல்லது அந்த பாடல்கள் தற்போது தேடியெடுக்க முடியாத நிலையும் காணப்படுகின்றது. தற்போது கோலாட்டம் தப்பு அல்லது இசைக்கருவிகளை இசைக்கப்படுகின்ற அந்த இசைக்கேற்ப கோலால் அடித்து ஆடுகின்ற ஆட்டம் மரபுகள் காணப்படுகின்றன. கோலாட்டத்துக்காக விசேடமாக படிக்கப்பட்ட பாடல்கள் கதிர்காமத்தில் முருகனுக்காக ஆடுகின்ற குழுவினர்கள் அங்கு திருவிழா காலங்களில் சென்று பாடுகின்ற போது கோலாட்ட பாடல்களையும் பாடி கோலாட்டம் அடித்து அந்த திருவிழா களத்தை சிறப்பித்திருக்கிறார்கள். அத்தகைய பாடல்கள் எங்களுக்கு கிடைக்காமல் இருப்பது ஒரு முக்கியமான குறைபாடாகும். கலைகள் பொதுவாக ஓர் இனத்தில் அடையாளமாகவும் தேசிய பண்பாட்டை கட்டியெழுப்பதற்கான மூலமாகவும் திகழ்கின்றன. மலையக பாரம்பரிய கலைகள் பெரும்பாலானவை இந்திய விளைநிலத்திலிருந்து கொண்டு வந்தவை. இங்கு மக்கள் வறுமையோடு வாழ்ந்தாலும் தமது வாழ்முறையை தமது உயிரோடு உடலோடு சுமந்து வந்தார்கள். இந்த நாட்டுப்புற கலைகளில் மிக முக்கியத்துவம் உடைய கலையாக மலையகத்தில் இன்று வரையும் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகின்ற கலையாக திகழ்வது காமன் கூத்தாகும்.
காமன் கூத்து ஒவ்வொரு வருடமும் மாசி மாசத்து மூன்றாம் பிறையிலே தொடங்கி முப்பது நாட்கள் தோட்டங்கள் தோறும் ஆடப்படும். அவ்வாறு ஆடப்படுகின்ற தென்னிந்திய மரபுக்கு உரிய காமன் கூத்து மரபிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒன்றாக இங்கு காணப்படுகிறது. அங்கு எரிந்த கட்சி எரியாத கட்சி என்ற நிலையில் இருந்து பாட, இங்கு மன்மதன் சில தவத்தை அழிப்பதாகவும் சிவனுடைய தவத்தை அழித்த மன்மதன் சிவன் கொன்று விடுவதாகவும் அதன் பின்னர் சிவனை எதிர்த்த ரதி போராடுகின்ற முறையிலே இந்த பாட்டு கொத்துமுறை அமைந்திருக்கும். அப்போது சிவபெருமான் தன்னுடைய மகளான ரதியின் மனநிலையை புரிந்து மன்மதனை உயிர்ப்பித்துக் கொடுப்பதாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது. இதிலே வருகின்ற பாத்திரங்கள் இங்கே ஆடப்படுகின்ற முறையாக என்பன இந்திய மரபிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இங்கு பயன்படுத்தப்படுகின்ற ஆடை ஆபரணங்களும் சடங்கு முறைகளும் வேறுபட்டவை. எனவே மலையகத்துக்கு தனித்துவமான ஒரு அடையாளமாக இன்று வரை பேசப்படுகின்ற ஒரு கலையாக காமன் கூத்து அமைந்து விடுகின்றது. காமன் கூத்தை போன்றே இங்கு அர்ஜுனன் தபசு, பொன்னர் சங்கர் போன்ற கூத்துங்கள் பிரபல்யமாக ஆடப்பட்டாலும் ஓரிரு இடங்களில் கங்கை அம்மன் கூத்தை, காட்டேரி அம்மன் கதை, நல்ல தங்காள் கதை, பவளக்கொடி போன்ற கூத்து வகைகளும் ஆடப்படுகின்றன. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இடங்களில் நடைபெறுகின்றன. இக்கலைகளின் ஊடாக மக்களுடைய கூட்டு வாழ்க்கை சிதறாமல் இருப்பதற்கும் அவர்களுடைய உணர்வுகள் வெளிப்படுத்துவதற்கும் இக்கலையே மிக முக்கியமாக இருப்பதோடு மலையக மக்கள் இலங்கையில் தனித்துவமான தேசிய இனம், அவர்களுடைய அடையாளம் தனித்துவமானது என்பதை மிக நுட்பமாக இக்கலைகள் உணர்த்தி காட்டுகின்றன. அதனால்தான் மலையக கலைகள் பற்றி ஆராய்ந்த காரை சுந்தரம் பிள்ளை வடகிழக்கில் இருக்கின்ற நாட்டுக்கூத்து மரபிலிருந்து மலையக நாட்டுக்கூத்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை பதிவு செய்கிறார். அண்மை காலமாக மலையக நாட்டார் கலைகள் பல்கலைக்கழகங்களில் ஆய்வுப்பொருளாக மாறியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக இந்த மலையக நாட்டார் கலைகள் இந்திய மரபிலிருந்து இங்கு வந்திருந்தாலும் கூட இலங்கை மண்ணில் அது தனித்துவமான ஒரு இடத்தினை பெற்றுக் கொண்டிருப்பது இந்த வாழ்வியல் சூழலில் அந்த மக்கள் தனக்கு ஏற்ற வகையில் மாற்றிக்கொண்டமையாகும். முடிவுரையாக தொகுத்து நோக்குகின்ற போது மலையக வாய்மொழி இலக்கியம் மலையக மக்களின் வாழ்வியல் பண்பாட்டை மிக நுட்பமாக பதிவு செய்திருக்கின்றது. மலையக மக்களின் ஆடைகள், அவர்களுடைய உணவு முறைகள், அவருடைய திருமணச் சடங்குகள், பண்பாடுகள், கலைகள், குழந்தை பிறப்பு, திருமணம் போன்ற அனைத்திலும் இது தன்னுடைய செல்வாக்கை செலுத்தியிருக்கின்றது. இதன் காரணத்தினால் மலையக மக்கள் பற்றிய ஆய்வுகளில் தவிர்க்க முடியாத இடத்தை வாய்மொழி பாடல்கள் பெற்றுக்கொள்கின்றன. மக்களின் வாழ்வியல் கூறுகள் என்கின்ற போது சடங்குகள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் என்பவற்றை இப்போராட்டங்கள் பதிவு செய்திருப்பதால் இவை முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த வகையில் உலக மக்களுடைய வாழ்வியல் பண்பாடுகளோடு ஏனைய சமூக பண்பாட்டிலிருந்து முற்றிலுமாக வேறுபாடு உடையனவாக காணப்படுகின்றன. மலையக வாய்மொழி பாடல்கள் இவை அனைத்தையும் உருவாக்கி தந்தன. மலையக மக்களினுடைய உழைப்புச் சூழல் சுமார் இருநூறு ஆண்டுகள் வரலாற்றில் தன்னுடைய இருப்புக்கான அடித்தளத்தை நிரந்தரமாக பதிவு செய்வதற்கும் இவர்கள் முற்பட்ட போது இத்தகைய ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். ஆனால் இந்த நாட்டார் பாடல்களுக்கு பின்னால் வந்த நாட்டுப்புற பாடல்கள் நாங்கள் எடுத்து ஆராய்ந்தால் அவை அரசியல் அடாவடித்தனங்களுக்கு உட்பட்டு பாதிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பின்வந்த பாடல்கள் முழுமையாக அரசியல் பேசக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. வண்டாவின் ஆட்சியிலே பட்டினியில் வாழலானோம், அதை நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் பதைபதைத்து துடிக்குதடி தங்கமே தங்கம், அரசியல் மாவு இல்லையே தங்கமே தங்கம், நமக்கு ஆட்டோ மாவும் பஞ்சமாச்சு தங்கமே தங்கம், ஒரு ராத்தல் பானுக்குத்தான் தங்கமே தங்கம், ஓடியாடி அலைஞ்சோமே தங்கமே தங்கம், தட்டுமுட்டு சாமானெல்லாம் தங்கமே தங்கம், தவிடுபொடி ஆச்சுதடி தங்கமே தங்கம். இவ்வாறு மலையக வாய்மொழி பாடல்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு சூழ்நிலைக்கேற்ற வகையில் பாடப்பட்டு வந்திருக்கின்றன. அறுபது எழுபதுகளின் பின்னர் வந்த வீதி பாடல்கள் மக்களுடைய அரசியல் அரங்கத்துக்கு மிக முக்கியமான விமர்சனமாக அமைந்திருக்கின்றன. அதே போல நாடக பாடல்கள், கோமாளி பாடல்கள், பபூன் பாடல்கள் என்பன அனைத்தும் இந்த மக்களுடைய வாழ்க்கை கூறுகளை ஏதோ ஒரு வகையில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றன. காரணத்தினால் மலையக வாய்மொழி இலக்கியம் மலையக மக்களின் வாழ்வியல் பண்பாட்டு கூறுக்கு ஒரு அச்சாணியாக திகழ்கின்றது என்பதில் ஐயமில்லை. நன்றி.